வணக்கம். நல்லுணவு நம் உணவு இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய அலைவரிசையில் இன்னைக்கு மதிய சாப்பாடு நான் என்ன செய்கிறேன் அப்படிங்கிறத உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். சமையலுக்கு தேவையான எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இனி சமைக்கிற வேலை மட்டும்தான். காய்கறி எல்லாமே அரிஞ்சு வச்சாச்சு. சோறும் கூட ஏற்கனவே வடித்து வச்சுட்டேன். ஒரு பாத்திரத்தில் தயிர் உர ஊற்றியாச்சு. இப்போது சமைக்க போகிறேன். சமைக்கிறதுக்காக அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். பாத்திரம் கொஞ்சம் தாராளமான பாத்திரமாகவே இருக்கணும். கீரை நம்ம போடும்போது கீழே சிந்தாமல் இருக்கிறதுக்கு. பாத்திரத்தில் ரெண்டு தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு சேர்த்து கொஞ்சம் உளுத்தம் பருப்பும் சேர்த்து பொரிய விட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, தட்டி எடுத்து வச்சிருக்கிற சீரகம், பூண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு கீறுனது, கூடவே பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கிற நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கி வரணும். இப்போ வதங்கி வந்தாச்சு. அடுத்ததாக நம்ம ஆஞ்சி எடுத்து கழுவி வச்சிருக்கிற கீரையை இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரைக்கீரை ஒரு கட்டு எடுத்துருக்கிறேன். கீரை சேர்த்துட்டு மெதுவாக இதை கிளறி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே வதக்கும்போது கீரை கொஞ்சம் மணமாக இருக்கும். லேசாக கொஞ்சமாக வதக்குனா போதும். நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு இந்த சட்டியில் உள்ள சூடு படணும். அது வதங்கி வரும்போது, எண்ணெயோடு சேர்ந்து வதங்கி வரும்போது நல்ல மணமாக இருக்கும். இந்த கீரை இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த கீரை நல்லா இப்படி சுண்டுனதுக்கப்புறம் இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஒரு அரை கோப்பை மட்டும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா? இப்போ இந்த கீரையை ஓரமாக இருக்கிறது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒதுக்கி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி போட்டு மூடிடலாம். எப்போ கீரை அவிச்சாலும் லேசாக இதை போல் திறந்த மாதிரி தான் மூடணும். அஞ்சே நிமிடம் போதும். கீரை இப்போ வெந்திருக்கும். தண்ணி வந்து எப்பொழுதும் கீரைக்கு ரொம்ப குறைவாக சேர்த்தா போதும். ஏற்கனவே நம்ம வதக்கிறோம் இல்லையா, அதனால் தண்ணி குறைவாக சேர்த்தா போதும். கீரைக்கு எப்போவும் கடைசியாக தான் உப்பு சேர்க்கணும். வெந்த பின்னாடி அதுவும் அரை உப்பு தான் போடணும், நிறைய போடக்கூடாது. இதோடைய நிறம் மாறல பாருங்கள். இது மாதிரி நம்ம செய்யும்போது கீரையுடைய நிறம் மாறாது. தண்ணி நிறைய சேர்த்துட்டு தண்ணி சுண்டுற வரைக்கும் நம்ம காத்திருந்தால் கீரையினுடைய நிறம் மாறிடும். இப்போ உப்பு சேர்த்ததுனால கொஞ்சமாக திரும்பவும் நீர் இறங்கியிருக்கு.
அந்த நீர் கொஞ்சம் வத்தட்டும். அது வத்துனதும் திருவி எடுத்த தேங்காயை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முழு தேங்காய் திருவிருக்கேன். எப்பொழுதும் பாருங்கள், அந்த கீரை பொரியலுக்கெலாம் நம்ம நிறைய தேங்காய் சேர்த்தோம்னா நமக்கு காலையில் மலச்சிக்கலே இல்லாமல் வயிறு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த தேங்காயும் கீரையையும் சேர்த்து நல்லா கிண்டிடலாம். இந்த கீரையில் உள்ள ஈரப்பதம் போயிட்டு நல்லா இந்த மாதிரி சுறுசுறுன்னு சத்தம் வரும். இந்த சத்தம் வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் நம்ம தொடர்ந்து கிண்டிகிட்டு இருந்தோம்னா தேங்காயுடைய மணம் வந்து நல்லா இருக்கும். இந்த கீரை செய்யும் பொழுது அடுப்பை வந்து ரொம்ப தீ குறைச்சியே வைங்க. இந்த கீரை கூடவே சோறு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு உருளைக்கிழங்கு தொக்கு செய்ய போகிறேன். அதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சு ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்து கடுகு பொரிய விட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறி எடுத்தது, இது தவிர தட்டி எடுத்த பெருஞ்சீரகம், கொஞ்சம் வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்குனது, இது எல்லாத்தையுமே சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்து வெங்காயம் வதங்கினதும் ஒரே ஒரு தக்காளி பழத்தை இந்த மாதிரி நல்லா கீரல் போட்டு அரிஞ்சு எடுத்துருக்கிறேன். அது வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடுறேன். இது எல்லாமே தீ குறைச்சி வச்சு தான் செய்கிறேன், அடுப்பில் தீ வைக்கல. இது போல் உப்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிடம் இந்த மாதிரி மூடி எடுத்தோன்னா தக்காளி நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துருச்சு, குழஞ்சி வந்துருச்சு பாருங்கள். தக்காளி ஏற்கனவே நல்லா பழமாக இருந்ததுனால நல்லா கூழாகவே ஆயிடுச்சு. இப்போ இது கூட வெறும் ஒரு கால் தேக்கரண்டி அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு நல்லா கலந்து விட்டுட்டு அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, வரமிளகா பொடி, ஒரு தேக்கரண்டி குழம்பு மிளகா பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தீ குறைச்சி இருக்கிறதுனால தான் இது வந்து அடி பிடிக்காமல் இருக்குது. தீ வச்சுருந்தா அடி பிடிச்சிருக்கும். இப்போ பெருசு பெருசாக அரிஞ்சு எடுத்த உருளைக்கிழங்கை இதில் நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துருக்குறேன். பெரிய உருளைக்கிழங்காக இருந்தது. அடுத்து இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே தக்காளியில் சேர்த்துருக்கிறதுனால இப்போ நல்லா அளவாக சேர்த்துருக்குறேன். உப்பு சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு கிழங்குக்கு தேவையான அளவுக்கு அரை கோப்பை மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு ஒரு அரை கோப்பை தண்ணி இருந்தாலே போதும். பாருங்கள், கீரைக்கும் இந்த மாதிரி அளவாக தான் ஊற்றுனேன். இந்த மாதிரி செய்யும் பொழுது தான் நமக்கு சமையல் வந்து டக்குன்னு முடியும். இப்போது இதை ஒரு மூடி போட்டு வேக விட்டுடலாம்.
வெறும் ஒரு ஐந்து நிமிடம் போதும், இந்த கிழங்கு வெந்துடும். பாருங்கள், இப்போ தண்ணியும் நல்லா சுண்டி வந்துருச்சு, கிழங்கு வெந்துருச்சு பாருங்கள், சுடுது, நல்லா மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள் கிழங்கு. இப்போது இதில் நான் ஏற்கனவே அவிச்சு எடுத்த முட்டையை கீரல் போட்டு சேர்த்துக்கிறேன். வெறும் கீரையும் உருளைக்கிழங்கும் மட்டும் சாப்பிட்டா பசங்களுக்கு இறங்காது. அதனால் கூட ஒரு முட்டையும் அவிச்சு இது கூடயே சேர்த்துட்டோம்னா நல்லா ஜம்முன்னு சாப்பிட்ருவாங்க. இது தண்ணி சுண்டுற அளவுக்கு நம்ம நல்லா பெரட்டி பெரட்டி விட்டோம்னா இந்த முட்டையும் இது கூட சேர்ந்து நல்லா உப்பு காரம் ஏறி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கிழங்குல உள்ள தண்ணி எல்லாமே வத்துனதும் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி கிளறி இறக்கிடலாம். நல்லா சுருளை விட்டு நிறுத்தியாச்சு அடுப்பை. இப்போ இந்த சோறை தட்டில் போட்டு சாப்பிட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய அலைவரிசையை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பின்தொடர்றவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு முறை தொட்டு அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க லைக்கையும் தொட்டுட்டு போங்க. சத்தும் சுவையும் நிறைந்த கீரை பொரியலை சோறு கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கருத்து பெட்டியில் போடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.